Wanted Jobs YouTube channel நண்பர்களான அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் தண்டபாணி ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்ங்கிற தனியார் நிறுவனத்தில் வந்திருக்க வேலைவாய்ப்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாண்டட் எலக்ட்ரிஷியன் 5 பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ ட்ரிபிள் இ படிச்சிருக்கணும், ஐடிஐ ஃபவுண்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இல்லை ஃப்ரெஷராக இருக்கணும். அப்புறம் மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் 10 பேர் கேட்டிருக்காங்க. CNC, BMC, radial drilling machine minimum 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் assistant operator, trainee operator, helpers வந்து 20 பேர் கேட்டிருக்காங்க. மிஷின் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறதுக்கு diploma in mechanical engineering, ITI, 12th 10th படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. Account assistant minimum 3 years experience சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் MS Office, Tally, GST knowledge வேணும்னு இருக்காங்க. இதுக்கு வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க. கேஸ் கட்டர் கம் வெல்டர் 2 பேர் கேட்டிருக்காங்க. Driver heavy licence tractor and tanker lorry 2 பேர் கேட்டிருக்காங்க. அக்காமடேஷன் ஃப்ரீ சொல்லியிருக்காங்க. ஃபுட் ப்ரொவைடர் சப்சிடி ப்ரைஸில் சொல்லியிருக்காங்க. வாக்கின் இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா 28/7/2025லேருந்து 20/8/2025 வரைக்கும், ஜூலைலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நடக்குது. டைம் வந்து காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் நடத்துகிறாங்க. அவங்களுக்கான கம்பெனி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தண்டபாணி ஸ்டீல் அண்ட் பிரைவேட் லிமிடெட், 106B Kongu engineering college road, Pichandampalayam post, Perundurai, Erode 638052 சொல்லியிருக்காங்க. அவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா info@thandapanisteel.com, tsplsathiya@gmail.com. Contact number, HR number கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு உங்களோட ரெசியூம்ஸை வந்து மெயில் பண்ணலாம். மெயில் பண்ணதுக்கப்புறம் அவங்க இன்டர்வியூக்கு கால் பண்ணாங்க. இல்லை நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் டைரெக்டாக வாக்கின் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்பு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம புதிய வேலைவாய்ப்புகளுக்கு நமது வாண்டட் ஜாப்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.